வைகாசி விசாகத்தை முன்னிட்டு சின்னாளப்பட்டி ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் நான்கு முக முருகருக்கு நூத்தி எட்டு வலம்புரி சங்குகளை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி கடைவீதி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். நூத்தி இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலில் மூலவராக சிவசுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவசேனையுடன் உள்ளார். வடக்கு பகுதியில் நான்கு முகங்களுடன் கூடிய நான்கு முக முருகருக்கு சன்னிதானம் உள்ளது. வைகாசி விசாகத்தை முன்னிட்டு புதன்கிழமை மதியம் பன்னெண்டு மணி அளவில் மூலவரான ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு பால், தேன், தயிர், பன்னீர், இளநீர், திரவிய பொடி, சந்தனம் உள்பட பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதன் பிறகு நான்கு முக முருகருக்கு நூத்தி எட்டு வலமுறை சங்குகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமிக்கு பால், தேன், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர், திராவிய பொடி, பஞ்சாமிர்தம் உள்பட பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் ஸ்தாபகரும் அறங்காவலருமான திருப்பூர் டி எஸ் கே மருத்துவமனை நிறுவனருமான டாக்டர் விசாகன், கோவில் கண்காணிப்பாளர் குணசேகரன் தலைமையிலான விழா கமிட்டியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சுவாமிக்கான அலங்காரத்தை கோவில் தலைமை குருக்கள் மயிலாடுதுறை விஸ்வநாதன் தலைமையிலான சிவாச்சாரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கோவில் நிர்வாகம் சார்பாக பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.